அனைவருக்கும் வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காணும் தெரியும். நான் பல ஆண்டுகளாக, கால் நூற்றாண்டுகளாக ஏறத்தாழ உணவில்லாமல் வாழும் கலை நீர் உணவு முறை. ஒரு மனிதன் நோய்வாய்ப்படுகின்ற பொழுது இந்த கலை கற்றிருக்க வேண்டும். அல்லது நோய்வாய் வருவதற்கு முன்பாக நோய்வாய்ப்பட்டு, நோய்வாய்ப்பட்டுங்கிறத விட வாய் நோய்பட்டு தான், வாயின் வழியாக நோய் ஏற்பட்டு தான் இறந்து போகிறார். ஆக அந்த வாய் நோய்பட்டு இறந்து போகின்ற பொழுது அல்லது வாய் நோய்பட்டு சித்திரவதை பண்ணுகின்ற பொழுதுதான் உடல் கெட்டு போய் விடுகிறது. உடல் கெட்டு போகின்ற பொழுது ரத்தம், குறிப்பாக ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போய்விடும். ரத்தமும் பெருங்குடல் கெட்டு போய்விட்டால் மூளை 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 சுற்றி இருக்கிற அது கீழே இருக்கிற சிறு சிறு உறுப்புகள் எல்லாம் கெட்டு போய்விடுகின்ற பொழுது அது மனதிலிருந்து தொடர்பு துண்டித்து விடுவிடுகிறது. மனம் என்பது பார்த்தீங்கன்னா அவர் ஒளித்துகளோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறது. உடலெங்கும் பரவி இருக்கிறது, உடலெங்கும் நீக்கமிட நிறைந்திருக்கிறது. ஆனால் நேரடியாக எந்த உறுப்போடும் தொடர்பு இருக்காது. ஒரு மின்காந்த அலைகளை போலத்தான். இதுதான் மனம். அதனால தான் அந்த மனதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். மனதுக்கு வந்து அந்த அந்த மனதுக்கு கூட இந்த அருவ வடிவில் இருக்கிற அந்த மின்காந்த அலைகள், அந்த மின்காந்த ஒளின்னு சொல்லலாம். எப்படி வேணால் சொல்லிட்டே போகலாம். ஃபோட்டான், மின்காந்த ஒளி இப்படிலாம் சொல்லலாம். இதெல்லாம் நீங்கள் ஆழமாக செஞ்சால் தான் புரியும். இப்போ மனம்ங்கிறது உடனே எங்கேயும் அறுத்து பார்த்தா கண்டுபிடிக்க முடியாது. மூளையை பார்க்கலாம். ஆனால் மனம் எங்கே இருக்கிறது? மூளையை பற்றி மனம் மூளையை பற்றி சொல்லுகின்ற மருத்துவர்கள் மனம் எங்கே இருக்குன்னு சொல்கிறாங்களா? இல்லை. மனதை யாரும் பார்த்தது கிடையாது. மனம் என்கிற ஒரு ஆளுமை, அது ஒரு இயற்கை, அது உயிர் சக்தி, அது விண்வெளியிலிருந்து வருகிறது. எல்லாம் விண்வெளி தான். இப்போ நாம் தொடங்கிய பிரச்சனைக்கு வருவோம். நோயற்ற வாழ்வை குறைபற்ற செல்வம்னு என்ன பொருள்? நினைச்சபடி தாட்டு, நினைச்சபடி, அதாவது மனம் போனபடி தின்னு போட்டு, மன மனம் போனபடி நீங்கள் சாப்பிட்றீங்க, மனம் போனபடி நீங்கள் சாப்பிட்றீங்க, அப்பயே உடல் கெட்டு போகுது. நீங்கள் மனம் போனபடி சாப்பிட்டீங்களா இல்லையா? விருப்பப்படி சாப்பிட்றீங்க. காலை, மத்தியானம், நேரம் நேரங்காலமே கிடையாது. எட்டு மணி, ஒன்பது மணி, பத்து மணி, பதினொரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி, நாலு மணி, ஏழு மணி, பன்னெண்டு மணி, தூங்கி இருக்கிற பெண்ணுக்கு நினைக்கிற மணி, எல்லா நேரத்திலையும் அந்த உணவு பழக்கத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, மனம் விரும்புகிறப்ப சாப்பிட்டே இருக்கிறீங்க. மனம் விரும்புகிற சாப்பிடுங்கிறது அந்த உடல் வந்து தனியாக போகிறது. மனம் என்பது வேறு. மனம் எப்பவுமே சுவையும் சாராயத்தையும் விரும்பும். அதோட முடிஞ்சு போச்சு. அப்போ அது ஒரு வகையான ஒரு அதிர்வு, அவ்வளோ. அது அது வாங்கிக்குது. மனம் வாங்கிட்டு அமைதியாக மந்தமாக இருந்துகிட்டே இருக்கும். அது அவ சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க, மனம் ஐந்து வகைப்படுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அது மூளையோடு தொடர்பு இல்லை, மூளையோடு நேரடியாக தொடர்பு இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ சதை, நரம்பு இதெல்லாம் நிறைய தொடர், சதை பன்னெண்டு மண்டலங்களும் நேரடியாக தொடர்பு இருக்கிறது. நரம்பாலும் சதையாலும் அணுக்களாலும் பின்னப்பட்டிருக்கிறது. ஆனால் மூளையும் மனமும் ஒளி அலைகால் ஒளி அலைகளால் பின்னப்பட்டிருக்கிறது. அதனால நீங்கள் அது ஒரு மருந்து கொடுத்தீங்கன்னா உடம்பு தான் பாதிக்கும் தவிர, மருந்து கொடுத்தா மூளை தான் பாதிக்கப்படும். மருந்து கொடுத்தா மயக்கம் வரும். மருந்து கொடுத்தா மூளையோட தொடர்பு இல்லாமல், அந்த மனதோட தொடர்பு இல்லாமல் போயிடும். அவ்வளவுதான். அப்படித்தானே தவிர மனதை குணமாக்க முடியாது.
அது காரணம் ரத்தம் கெட்டு போச்சு. திருப்பி திருப்பி ரத்தமும் குடலும் கெடுகின்ற, ரத்தமும் பெருங்குடலும் கெடுகின்ற உணவைத்தான் அல்லது மருந்தைத்தான் அது மருத்துவர்கள் பரிந்துரைப்பார்கள். திருப்பி அவன் அந்த அந்த மாதிரி இருந்து அவன் இறந்துருவான். இதில் மட்டும் விருப்பப்படி மரணம், மற்றதெல்லாம் நோயில் மரணம். சரி, இப்போ நாம் என்ன செய்வது? இப்போ இந்த ஆரம்பத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு நாள் அப்புறம் வே வேகம் வந்துடும். ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் சோகமாக இருக்கும், இந்த மூஞ்சி மட்டும் லேட்டாக வாடனமாக இருக்கும், அப்புறம் சரியாக போயிடும். அதை மட்டும் அவர் சொல்கிறாரு, அர்னால்ட் அகட் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. ரெண்டு நாள் மட்டும். Doctor Arnold Ehret says about the page number fasting part two. ஃபாஸ்டிங்னா ஒன்றும் இல்லை, சுத்தம். ஃபாஸ்டிங்னா சுத்தம். வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தா வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தா சுத்தமாக, வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்து அது சுத்தமாக. வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்துட்டு அந்த விஷமெல்லாம் வெளியே போகணும். அந்த வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்ப நீரை மருந்தாக இருந்ததுன்னா விஷமெல்லாம் நீரை மருந்தாக இருந்தது வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு நோயை, எந்த நோயை வேணா இருக்கலாம், குணப்படுத்திட்டீங்கன்னா வெறும் வயிற்றோடு இருக்காம அந்த நீரை அருந்திய வயிறாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே சிறிது நீர் இருக்கிற மாதிரி வயிறாக இருக்கணும். அதுதான் விஷயமே. நிறைய தேவை ஒரு முப்பது எம்எல் நாற்பது திருப்பி திருப்பி சொல்லி இப்போ நான் சொல்ல போகிறது ரொம்ப கொடுமையான நோய்கள், புற்றுநோயின்னு வச்சுக்கலாம். நினைச்ச கூட பார்க்க முடியாது. அப்படியே உடம்புல காங்கிய மாதிரி எல்லா கணையம், கல்லீரல், நுரையீரல், நரம்பு உடல் அத்தனை சிதைச்சிரும் புற்றுநோய். அதை எப்படி அந்த விஷயத்தை எடுக்கிறது? அது விஷயம்தான், உணவுடைய விஷயத்தால் வந்தது. அதை எப்படி எடுப்பது? இப்போ as long as the waste is in the circulation, as எந்த அளவுக்கு as long as the waste in the circulation you feel miserable during the fast. ஒரு மிசரபிள்னா ஒரு வகையான ஒரு சோர்வாக இருக்கும். எந்த அளவுக்கு விஷம் இருக்குதோ அந்த அளவுக்கு முகம் சோர்வாக இருக்கும். விஷம் இல்லைன்னா சோர்வு இருக்காது. நல்லா புரிஞ்சு. இப்போ சில பேர் விஷம் சாப்பிட்ருப்பாங்க, அவனை விஷத்தை எடுப்பாங்க, அவன் சோர்ந்து ரெண்டு நாள் படுத்துக்கிட்டே இருப்பான். விஷம் முழுமையாக நீங்கினதுக்கு அவன் வந்து என்ன ஆகும், சுறுசுறுப்பு வரும். நல்லா புரிஞ்சுக்கும். இதே மாதிரி உணவு விஷமாயிடுச்சுன்னா மயக்கம் கிருகிருப்பு வந்துடும், சோர்வு வந்துடும். அவன் உணவு சாப்பிட்டு தான் மயக்கம் மட்டும் விழுந்துடும். சரியா? பள்ளிக்கூடத்தில் பசங்க வெயில் நின்றுருப்பாங்க சித்த நேரம், ஒரு ப பத்து நிமிஷம் இறை வணக்கம், அதில் மயக்கம் போட்டு விழுவாங்க. காரணம் உணவு சாப்பிட்டது தான். அவன் தான் குழந்தைகளுக்கு எதுவுமே தெரியாது. குழந்தைங்களுக்கு சாதாரண ஊற்றிங்களுக்கெல்லாம் மயக்கம் வரும். அது வெளிக்கு போகும், நாத்தம் அடிக்கும். ஐயோ கொடூர வாசம். குழந்தைகளோட உடல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான நாத்தம் இல்லை இருக்கும். வாய் நாற்றம் அவ்வளோ கொடுமையாக இருக்கும். ஏன்னா அவங்க கண்டதெல்லாம் தின்னுட்டே இருப்பாங்க, பெரியவங்க கொடுக்குறதெல்லாம் தின்னுட்டே இருப்பாங்க. வயிறு குடல் போகிற கெட்டு போயிடும்.
இப்போ மூளை சரியாக வேலை செய்யாது. பல நோய்களுக்கு சிறுசிலிருந்தே ஆளாயிடுவான். ரொம்ப கொடுமை. குழந்தைகளுக்கு நியாயமாக பார்த்தீங்கன்னா வேக வைத்த பழங்கள் தான் கொடுக்கணும். வேக வைத்த காய்கறிகள், பழங்கள், கடைஞ்சி இதெல்லாம் கொடுக்கணும். ஒன்றுமே தெரியறதில்ல. அதனால இந்த புற்றுநோய்க்கு வந்து இதை வைத்தியம் சிம்பிள், அவ்வளோதான். புற்றுநோய்க்கு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா உணவு, நன்கு வேக வை நன்கு வேக வைத்த சுரக்காய் போதும். நன்கு வேக வைத்த மருந்தடிக்காத பப்பாளிக்காய், பப்பாளிக்காய் நாள் மேலே தோலை சீவி போட்டு சீவி போட்டு நல்லா முட்டைக்கோஸ் மாதிரி சுரவி எடுக்கணும். முட்டைக்கோஸ் பூ மாதிரி அதுக்கு சுரவி இருக்கு பாருங்க, காய் சுர கேரட் சுரவை வருது, அந்த மாதிரி பீட்ரூட் சுரவை வருது பாருங்க. அதை போட்டு ஒரு அரை கிலோ அளவுக்கு நல்லா சுரவிடணும். சுரவி வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு தாளிச்சு விட்டு, கடலப்பருப்பு உளுந்து பருப்பு போட்டு தாளிச்சு விட்டு அந்த அருமையாக இருக்கும். புற்றுநோய்க்கு சிறந்த உணவு. ஆனால் நாற்பத்தெட்டு மணி நேரம் என்ன பண்ணணும் பண்ணிடும். முதல் நாள் ரெண்டு நாள் தூக்கம் அப்படியே மயக்கமாக மந்தமாக இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. அப்படி தான் சொல்கிறார். அந்த தூய்மை செய் ஃபாஸ்டிங்கில் தூய்மை தான். As long as waste is in the circulation, you feel miserable during the fast. எந்த அளவுக்கு விஷம் இருக்குதோ அந்த அளவுக்கு உங்க சோர்வாக தெரிவிங்க. சரி, as soon as it is through the kidneys you feel fine. அதாவது எந்த அளவுக்கு சிறுநீர் வழியாக, அந்த சிறுநீரகத்தின் வழியாக அந்த விஷம் வெளியே நீங்குதோ உடனே என்னாக ஃபைனாக மாறிடுவீங்க. இது ரெண்டு நாளே நடக்கும். ஆச்சரியமா இல்லை உங்களுக்கு? ஆச்சரியமா இருப்பாருங்க. As soon as as soon as it is through the kidneys you feel fine. Two or three days later and the same process repeats itself. இந்த மாதிரி தான் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நல்லானதுக்கப்புறம் என்னவோ சாப்பிடுங்க. இப்போ நல்லா ஆயிடுச்சுன்னா நீங்கள் மருத்துவ, ஏன்னா தனக்கு தானே இது மருத்துவராக இருக்குது. அதான் விஷயம். அடுத்தவன் வந்து மருத்துவம் பார்க்க முடியாது, பார்க்கக்கூடாது. அது பெரு காயங்கள் ஏற்பட்டால் மட்டும்தான் பிரிட்டிஷு பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரங்கிட்ட போகலாம். பிரிட்டிஷ்காரன் வைத்தியம் அவன் தான் நல்லா கன்ட்டான். அப்போ உடம்பு தனக்குத்தானே மருத்துவம் இருக்குது. கோடிக்கணக்கான ஆண்டுகளை மருத்துவனாக தான் இருக்குது. கோடிக்கணக்கான ஆண்டுகளாக மனம் இருக்குது. கோடிக்கணக்காக வைரஸ் இருக்குது. கோடிக்கணக்கான ஆண்டுகளாக பகுத்தறிவு இருக்குது. புரியுதுங்களா? அதனால யார் கேட்டும் தனக்கு தானே வைத்தியம் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. இது மனிதர் கேட்டால் பண்ணாது. குறிப்பாக பிரிட்டிஷ்கார வச்சா மருத்துவம் பண்ணுது. கொடுமை கொடுமை. அவர் சின்ன நோயை கூட அவனால் குணமாக்க முடியாது. எழுதிட்டேன், இந்த நோயில குணமாக்க முடியாது. அதனால யோசனை பண்ணுங்க, எளிமையாக நீ இதை செய்யுங்க. உங்களுக்கு எதாவது சந்தேகம் இருந்தால் கூப்பிட்டு கேளுங்க. புற்றுநோயெல்லாம் நூறு நாளே நல்லா. இதை விட ஒன்றும் சொல்ல பெருங்குடலும் ரத்தத்தையும் சுத்தம் பண்ணுறதுக்கு நூறு நாள் தான். அப்படியே பண்ணால் ஆறு மாதம் தான். வேறு ஒன்றுமே இல்லை இதில். சரிங்களா? நன்றி.